போகிற டாபிக் வந்து டெல்லி சுல்தான்கள் காலம். இவங்களோட காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி 1206லேருந்து 1526 வரைக்கும் வந்து இவங்களோட ஆட்சி தான் இருந்திருக்கு. ஸோ இவங்களோட ஆட்சியில் வந்து 5 மரபுகள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த 5 மரபுகள் வந்து அடிமை மரபு, கில்ஜி மரபு, துக்ளக் மரபு, சையத் மரபு, லோடி மரபு. ஸோ இந்த கில்ஜி மரபுங்கிறது மிக குறுகிய காலம் ஆட்சி செய்த டெல்லி சுல்தான்கள். அடுத்து துக்ளக் மரபுங்கிறது நீண்ட காலம் ஆட்சி செய்த டெல்லி மரபு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு மரபையும் பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அடிமை மரபு. ஸோ இவங்க வந்து கிபி 1206லேருந்து 1290 வரைக்கும் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. இவங்க இந்த மரபுக்கு வந்து இன்னும் இரண்டு பேர்கள் இருக்குது. அதாவது இல்பாரி மரபு அல்லது மாம்லுக் மரபு அப்படிங்கிற புனைப்பெயர்களும் இருக்குது. இந்த மரபுல வந்த முதல் அரசர் அப்படின்னு பார்த்தோம், மன்னன் பார்த்தோம்னா குதுப்தீன் ஐபக் அப்படிங்கிறவர் தான். ஸோ இவரோட ஆட்சி பார்த்தீங்கன்னா 1206லேருந்து 1211 வரைக்கும் நடந்திருக்கு. இவர் தான் வந்து இந்த அடிமை வம்சத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து முகமது கோரியின் அடிமையாக தான் தன்னோட வாழ்க்கையை வந்து தொடங்கியிருக்காரு. அப்புறம் தான் 1192 முகமது கோரியோட இந்திய பகுதிகளுக்கு வந்து பொறுப்பானவராக வந்து இவர் வந்து விளங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து முகமது கோரி 1206 வந்து முகமது கோரி இறந்ததுக்கு அப்புறமா டெல்லியோட சுல்தானா வந்து இந்தியாவுக்குள்ள வர்றாரு. ஸோ டெல்லியின் முதல் சுல்தானா இந்தியாவோட துருக்கி ஆட்சியை நிறுவியவர் அப்படின்னா இந்த குதுப்தீன் ஐபக் அவர்கள் தான். இவரோட மரணத்துக்கு பிறகு, அதாவது முகமது கோரியோட மரணத்துக்கு பிறகுதான் இந்த குதுப்தீன் ஐபக் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. இவர் வந்து இந்த குதுப்தீன் ஐபக் வந்து டெல்லியோட சுல்தானா அறிவிச்சது யாரு? அதாவது முகமது கோரி மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா குதுப்தீன் ஐபக்கை வந்து டெல்லி சுல்தானா அறிவிச்சது யாரு அப்படின்னா கஜினிங்கிற பகுதியோட மன்னரா பொறுப்பேற்றிருந்த கியாசுதீன் மஹமூத் அப்படிங்கிறவர் தான் வந்து குதுப்தீன் ஐபக்கை வந்து டெல்லி சுல்தானா அறிவிக்கிறார். அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறமா அந்த இவரோட ஆட்சி செஞ்ச பகுதியோட தலைநகர் அப்படின்னு பார்த்தோம்னா லாகூர். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதுப்தீன் ஐபக்குக்கு இன்னொரு பேரும் உண்டு, லக்பக்சா அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயரும் உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா லக்பக்சா அப்படிங்கிறதோட அர்த்தம் வந்து லட்சங்களை அள்ளி கொடுப்பவர் அப்படிங்கிற அர்த்தம் தான் வந்து லக்பக்சா அப்படிங்கிறது. இந்த குதுப்தீன் ஐபக்கோட காலத்துல வந்து நிறைய வந்து கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க. அப்படி கட்டின முக்கிய ஒரு மசூதி என்ன அப்படின்னா டெல்லியில இந்தியாவின் முதல் மசூதி அப்படின்னா கியூவாட் உல் இஸ்லாம் அப்படிங்கிற மசூதியை வந்து குதுப்தீன் ஐபக் அவர்கள் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து குதுப் மினார், டெல்லியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சுற்றுலா பகுதியான குதுப் மினார் அப்படிங்கிற பகுதியை கட்டின ஒரு இவர் தான். இந்த குதுப் மினாருங்கிறது யாரோட நினைவாக கட்டப்பட்டது அப்படின்னா குதுபுத் தீன் பக்தியார் அப்படிங்கிற ஒரு சூபி துறவியின் நினைவாக தான் இந்த குதுப் மினாரை கட்ட ஆரம்பிச்சாரு. ஸோ இந்த குதுப்தீன் ஐபக் வந்து இந்த குதுப் மினாரை கட்டி முடிக்கிற வரைக்கும் கூட அவர் வந்து உயிரோட இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இறந்துட்டார். ஓகேவா?
அடுத்து பார்த்தீங்கன்னா லாகூரில் வந்து இவர் எப்படி இறந்தார்னா, லாகூரில் நடைபெற்ற ஒரு போலோ விளையாட்டு, அதாவது சவ்ஹன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடிய ஒரு போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து இறந்ததாக தான் அவர் சொல்லப்படுறாரு. ஸோ இதுதான் வந்து குதுப்தீன் ஐபக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். இந்த குதுப்தீன் ஐபக்கிற்கு பிறகு அவர் இறந்த பிறகு ஆட்சி பொறுப்பேற்றவர் வந்து ஆராம்சா அப்படிங்கிற மன்னர். இந்த குதுப்தீன் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் யாருன்னா ஹாசன் உல் நிசாமி அப்படிங்கிற அறிஞரும் பக்ருதீன் அறிஞரும் தான் இவர் ஆதரித்த அறிஞர்கள். ஸோ ஆராம்சா வந்து குதுப்தீன் ஐபக்கிற்கு அப்புறம் வர்றாரு. ஆனால் இந்த ஆராம்சாவுக்கு அப்புறம் வந்தவர் தான் இந்த இல்டுமிஸ். இவரோட ஆட்சி பார்த்தீங்கன்னா 1211லேருந்து 1236 வரைக்கும். இவர் வந்து மத்திய ஆசியாவில் வாழ்ந்த இல்பாரி அப்படிங்கிற பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தான் வந்து இல்டுமிஸ் அப்படிங்கிறவர். இவர் சிறுவனாக இருக்கும் போதே வந்து குதுப்தீன் ஐபக்கிற்கு அடிமையாக விற்கப்பட்டவர். ஸோ குதுப்தீன் ஐபக்கோட அடிமை தான் வந்து இல்டுமிஸ், விற்கப்பட்டவர். அதுக்கப்புறம் பின்னாடி பிற்காலத்தில் வந்து குதுப்தீன் ஐபக்கோட மருமகனாகவே ஆனார். யார்? இல்டுமிஸ் அவர்கள். ஸோ இல்டுமிஸ்ங்கிறவர் வந்து ஐபக்கிற்கு அடிமையாக விற்கப்பட்டதுனால இந்த இல்டுமிஸை வந்து அடிமையின் அடிமை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாதிரி ஐபக் இருக்கார் இல்லையா, குதுப்தீன் ஐபக்கு பின்னாடி ஆட்சி பொறுப்பேற்றவர் யாருன்னா ஆராம்சா. ஸோ அந்த ஆராம்சாவை பதவியிலிருந்து நீக்கி சுல்தானா பொறுப்பேற்றவர் தான் இந்த இல்டுமிஸ் அவர். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, பொறுப்பேற்றதுக்கப்புறம் அந்த தலைநகர் லாகூரில் இருந்த தலைநகரை வந்து டெல்லிக்கு மாற்றிடுறாரு. மாற்றினதுக்கு அப்புறமா கிபி 1221 மங்கோலிய தலைவனான செங்கிஸ்கானோட எதிரியான ஜலாலுதீன் வந்து மங்கர்பன் அப்படிங்கிறவங்களுக்கு உதவி செய்ய மறுத்ததன் மூலமாக செங்கிஸ்கான் வந்து டெல்லி மீதான படையெடுப்பை வந்து தவிர்த்தார். நீ எனக்கு உதவி செய்யலை, அதனால வந்து நான் இந்த படையெடுப்பில் பங்கேற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு செங்கிஸ்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இல்டுமிஸ் வந்து தன்னோட அரசோட இணைச்ச பகுதிகள் என்ன அப்படின்னா கன்னோஜ், பனாரஸ், அப்புறம் கச்சர். கச்சருங்கிறது வந்து கங்கைக்கும் யமுனைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து கச்சர். இந்த மூணு பகுதியும் தன்னோட ஆட்சி அரசுடன் இணைச்சிக்கிட்டார். ஸோ இவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் செம்பு நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி வெளியிட்ட நாணயங்கள்னா டங்காங்கிறது வெள்ளி நாணயம், 175 மில்லிகிராம் அளவு கொண்ட வெள்ளி நாணயம் தான் டங்கா. ஜிடாங்கிறது ஒரு செம்பு நாணயம். ஸோ அரேபிய மொழியில் எழுதப்பட்ட இந்த நாணயங்கள், அதாவது டங்கா அப்படிங்கிற இந்த நாணயங்கள் வந்து வெளியிட்ட முதல் துருக்கியர் வந்து இந்த இல்டுமிஸ் அப்படிங்கிறவர் தான். இதுதான் பிற்காலத்தில் இந்த வெள்ளி நாணயங்கள் வெளியிடுறது தான் வந்து பிற்காலத்தில் ரூபாய் நோட்டுகளாக மாறுறதுக்கான அடிப்படை அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குதுப்தீன் ஐபக்கால தொடங்கப்பட்ட, அதாவது குதுப்தீன் ஐபக் தான் குதுப் மினாரை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி தொடங்கினாரு. ஆனால் அவர் கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இறந்துட்டார். ஸோ அந்த குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யாருன்னா இந்த இல்டுமிஸ் அவர் தான். ஸோ அந்த குதுப் மினாரோட கட்டடம் உயரம் பார்த்தீங்கன்னா 238 அடி உயரம், 72.5 மீட்டர்.
ஸோ அவ்வளோ உயரம் கொண்ட அந்த உயர்ந்த கட்டிடத்தை வந்து இவர் தான் கட்டி முடிக்கிறாரு. அப்புறம் வட இந்தியாவில் துருக்கி அரசை வந்து வலிமை அடைய செய்தவரும் இவர் தான். இல்டுமிஸ் வந்து தனது ராஜ்யத்தை இக்தா என்று அழைக்கப்பட்ட பல பிரிவுகளாக பிரித்து, அதாவது தன்னோட ராஜ்யத்தை பல பிரிவாக பிரிக்கிறாரு. அதுக்கு வந்து இக்தா அப்படிங்கிற பெயர். ஸோ பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு பிரபுவை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு பிரபு வச்சு அதன் மூலமாக ஆட்சி செய்கிறார். ஸோ இது வந்து இல்டுமிஸ் அவர்களோட ஆட்சியை பற்றி படிக்கிறது. இல்டுமிஸ்க்கு அப்புறமா வந்தவங்க வந்து ரசியா சுல்தானா அப்படிங்கிற ஒரு பெண். ஸோ டெல்லியை ஆண்ட ஒரே முஸ்லீம் பெண் சுல்தான்களோட வரிசையில் முதல் ஒரு பெண் அப்படின்னா இந்த ரசியா சுல்தானா அப்படிங்கிறவங்க தான். இவங்க ஆட்சி செய்யும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆண் உடை அணிஞ்சிட்டு தான் போய் ஆட்சி செஞ்சு, அதாவது அரச பணிகளை வந்து மேற்கொள்வாங்களாம். இவங்க வந்து சர்க்கிட் பகுதியில் ஆளுநரான அல்துனியா வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போர் கலகம் செஞ்சுட்டு வர்றாரு, போர் தொடுத்துட்டு படையெடுத்துட்டு வர்றாரு. படையெடுத்துட்டு வந்து ரஷ்யாவை வந்து தோற்கடிச்சிடாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆளுநர் அல்துனியாவையே கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் படை, அதாவது அல்துனியாவோட படையையும் இந்த ரஷ்யாவோட படையையும் வந்து அரசவை பிரபுக்களோட படைகள் வந்து தோற்கடிச்சிருது. ஸோ தோற்கடிச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிறை பிடிச்சிட்டு போய் கொன்றுறாங்க. 1240 இவங்க ரெண்டு பேர்த்தையும் கணவன் மனைவியையும் சிறை பிடிச்சிட்டு போய் கொன்றாங்க. 1240 கைத்தாள் அப்படிங்கிற இடத்துல வந்து ரஷ்யா வந்து கொல்லப்படுறாங்க. இதுதான் வந்து ரஷ்யா அவர்களோட வரலாறு. இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு அப்புறம் வந்த சுல்தான்கள் பார்த்தீங்கன்னா பஹ்ரம்சா, அலாவுதீன் மசூத் அப்படிங்கிற ரெண்டு சுல்தான்கள். ஸோ அதுக்கப்புறமா வந்த மிக முக்கிய மன்னர் பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் மஹ்மூத் அப்படிங்கிற சுல்தான். இவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா கிபி 1246லேருந்து 1264 வரைக்கும் நடந்திருக்கு. இவரை வந்து பதவியில் அமர்த்த பரிந்துரை செய்த குழு வந்து யாருன்னா நாற்பதின்மர் குழு. ஸோ நாற்பதின்மர் குழுவில் புகழ்பெற்ற பால்பன் அப்படிங்கிற அரசர் தான் வந்து இவர் பதவிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செஞ்சார். ஸோ பால்பன் பரிந்துரையின்படி தான் நஸ்ருதீன் மஹமூத் வந்து சுல்தானா வந்து பதவி ஏற்கிறார். ஸோ எனவே அதுக்கப்புறம் அந்த பால்பனோட அரசின் ஆலோசகராகவும் இந்த நஸ்ருதீன் மஹமூதை வந்து நியமிக்கிறார். ஸோ பிற்காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா பால்பனை தன்னோட மகளை வந்து திருமணம் செய்ய வச்சு நஸ்ருதீனுக்கு திருமணம் செய்து கொடுத்துடுறாரு. பல முறை மங்கோலிய படையெடுப்பு நடந்தாலும் இந்த பால்பன் தலைமையிலான படை அந்த படையெடுப்புகளெல்லாம் முறியடித்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இந்த நஸ்ருதீன் முகமது அப்படிங்கிறவர் வந்து டார்விஸ் கிங் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுறாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து கியாசுதீன் பால்பன். இவர் தான் வந்து மிகச்சிறந்த மன்னராக திகழ்ந்திருக்கார். யாரு? கியாசுதீன் பால்பன். இவர் வந்து படிப்படியாக முன்னேறி டெல்லி சுல்தானா வந்து ஆனவர். இவர் வந்து இல்பாரி பிரிவு, நான் முன்னாடியே சொன்னேன், இல்பாரி வம்சத்தை சார்ந்தவர். இவர் தெய்வீக உரிமை கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டவராகவும் இருந்திருக்கிறாரு. அப்புறம் இவர் வந்து ஒரு முறையை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காரு. அந்த முறை வந்து பைபோஸ் அப்படிங்கிற முறை. அதாவது மன்னரை பார்க்க வர்றவங்க வந்து அவரோட காலை தொட்டு முத்தமிட்டு வணங்குற முறை தான் வந்து பைபோஸ் முறை. ஸோ இதையும் நடைமுறைப்படுத்தியிருக்காரு பால்பன். அப்புறம் நாற்பதின்மர் குழு அப்படிங்கிற குழு அடிமை முறையை வந்து ஒழிச்சிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பால்பன், கியாசுதீன் பால்பன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றர் படையை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காரு. ஒற்றர் படையை அறிமுகம் செஞ்சிருக்காரு. ஸோ பால்பனுக்கு எதிராக தன்னைத்தானே சுதந்திர மன்னராக அறிவித்த வங்காள ஆளுநரை துக்ரில் கான், அதாவது பால்பனுக்கு எதிராக நான் தான் வந்து சுதந்திரமான மன்னர் அப்படின்னு சொன்ன ஆளுநரான துக்ரில் கானை தோற்கடிச்சிட்டு வங்காளத்தை கைப்பற்றுறாரு பால்பன். கைப்பற்றிட்டு தன்னோட பால்பனோட மகனான பக்ரா கானை வந்து அந்த வங்காள ஆளுநராக நியமிச்சிடறாரு. ஸோ பால்பனோட கருத்து என்ன அப்படின்னா, அரசன் வந்து இறைவனது நிழல் போன்றவன், இறைவன் பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டவன் தான் அரசன் அப்படிங்கிறதுல வந்து மிகுந்த கருத்து நம்பிக்கை கொண்டவராக இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவ்ரோஸ் அப்படிங்கிற பாரசீக திருவிழாவை கொண்டாடி இருக்கார் இவரோட காலத்துல. திவானி ஆஷ் அப்படிங்கிற ஒரு இராணுவ துறையையும் ஏற்படுத்தியிருக்காரு. இவர் ஆதரித்த அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா அமீர் குஷ்ரு, அமீர் ஹாசன் அப்படிங்கிற இரண்டு அறிஞர்கள். அமீர் குஷ்ரு எழுதிய நூல் பார்த்தோம் அப்படின்னா பேரட் ஆஃப் இந்தியா, இந்திய கிளி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து அமீர் குஷ்ரு அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பால்பன் பார்த்தீங்கன்னா 1277ல வந்து 87ல வந்து இறந்திருக்காரு. இவரோட கல்லறை உள்ள இடம் வந்து மெஹ்ரேலி அப்படிங்கிற டெல்லியில இருக்கக்கூடிய மெஹ்ரேலி இடத்துல கல்லறை, இவரோட பால்பனோட கல்லறை வந்து இருக்கு. இவருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடிமை வம்சத்தின் கடைசி மன்னர், கடைசி சுல்தானா இருந்தவர் வந்து ஹைகுபாத் அப்படிங்கிற சுல்தான். ஸோ இவரோட பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம் வந்து முடிவடையுது. அடுத்து வந்து கில்ஜி வம்சம். கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து ஜலாலுதீன் கில்ஜி. இவர் அரியணை ஏறிய போது இவரோட வயது வந்து 70 வயதை தொட்டுருச்சு. ஸோ இவர் வந்து இந்த கில்ஜி வம்சம் வந்து மிக குறுகிய காலம்தான் ஆட்சி செய்த வம்சம். ஸோ இவரோட காலத்தில் வந்து முஸ்லீமோட பேரரசு வந்து புகழ் வந்து உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வம்சத்தில் வந்த சுல்தான் யாருன்னா ஜலாலுதீன் கில்ஜி. இவரோட ஆட்சி காலம் வந்து 1290லேருந்து 96 வரைக்கும். இவர் பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தாத ஆட்சியை வழங்கணும் அப்படிங்கிறதான் இவரோட மிக முக்கிய விருப்பமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்லி புகழப்பட்டார். இந்த ஜலாலுதீனோட கழகத்தில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னா காரா பகுதியின் ஆட்சியாளராக இருந்த மாலிக் சஜ்ஜி அப்படிங்கிறவர் தான் இவரோட போரிட்டவர். அடுத்து காராவின் அவரை போரிட்டு அவரை வென்றதுக்கு அப்புறம் காராவோட ஆளுநராக வந்து ஜலாலுதீன் தன்னோட மருமகன் அலாவுதீன் கில்ஜியை நியமித்தார்.
அதுக்கப்புறம் வந்து அலாவுதீன் வந்து அந்த பகுதியோட ஆளுநர், காராவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா அலாவுதீன் கில்ஜி தேவகிரி மீது படையெடுத்து ஏராளமான செல்வத்துடன் காரா திரும்பினார். ஓகேவா? அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இந்த மருமகன் அலாவுதீனே வந்து தன்னோட மாமனார் ஜலாலுதீன் கில்ஜியை கொன்றுட்டு அவரோட ஆட்சியை கைப்பற்றுறாரு. ஜலாலுதீன் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா ஆட்சியை பிடிக்கிறவர் வந்து அவரோட மருமகன் அலாவுதீன் கில்ஜி. ஸோ கில்ஜி வம்சத்தோட சிறந்த மன்னர் அப்படின்னு போற்றப்படுறவர் தான் வந்து அலாவுதீன் கில்ஜி. இவர் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் நிலப்பரப்பை ஆண்ட முதல் முஸ்லீம் சுல்தான் அப்படின்னு சொல்லலாம். தன்னையே வந்து கடவுளோட பிரதிநிதியாக கருதி தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று அவரை அழைச்சிக்கிட்டாரு. அப்புறம் வந்து கலீபா ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட முதல் சுல்தானும் இவர் தான். நிலையான பெரும் படையை வச்சிருந்தார் யாரு? அலாவுதீன் கில்ஜி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு முறையை வந்து அறிமுகம் செய்கிறார், அதாவது தாக் அப்படிங்கிற முறை. அந்த முறை என்னன்னா அரச குதிரைகளுக்கு, அதாவது அரசு சம்பந்தமாக இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு வந்து சூடு போடும் முறை தான் வந்து இந்த தாக். ஸோ அதை அறிமுகம் செஞ்சவர் வந்து அலாவுதீன் கில்ஜி. அப்புறம் மங்கோலியர்களோட படையெடுப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர். இவர் ஒவ்வொரு அங்காடிக்கும், அதாவது அவர் ஆட்சி பொறுப்பில் கீழ் இருந்த பகுதியில் இருந்த அங்காடிகளுக்கு பார்த்தீங்கன்னா சஹானா இ மண்டி அப்படிங்கிற உயர் அதிகாரிகளோட கட்டுப்பாட்டில் அந்த அங்காடிகளை செயல்படுத்த வச்சார். ஸோ இந்த அங்காடிகளை கட்டுப்படுத்துறதுக்காகவே திவானி ரியாசத், அப்புறம் ஹானாயி மண்டி அப்படிங்கிற ரெண்டு அதிகாரிகளை நியமிச்சார் அங்காடிகளை கட்டுப்படுத்துறதுக்காக. அடுத்து நில மானிய திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஆனால் நில அளவைக்கு ஏற்பாடு செய்த முதல் டெல்லி சுல்தான் வந்து இவர் தான். ஸோ இவரோட காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஷெர்ஷா அக்பர், ஸோ அவங்களோட, அதாவது ஷெர்ஷா அக்பரோட நில வருவாய் சீர்திருத்தங்களுக்காகனா முன்னோடியாக திகழ்ந்தவர் வந்து அலாவுதீன் கில்ஜி அவர்கள் தான். ஸோ இவர் காலத்தில் நடைபெற்ற படையெடுப்பு அப்படின்னா கிபி 1301 ரந்தாம்பூர் அப்படிங்கிற இடத்த வென்று அதன் மன்னரான அமீர் தேவானை வந்து கொன்றவர் வந்து இவர் தான். ஸோ தனது தளபதி மாலிக் காப்பூரை தென்னிந்திய அரசர்களுக்கு எதிராக அனுப்பி படையெடுக்க வச்சார். ஸோ இவர் தென்னிந்தியாவில் படையெடுப்பு நடத்திய பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா தேவகிரி பகுதியில் படையெடுத்தார். ஸோ அப்போ அந்த தேவகிரி பகுதி அரசராக இருந்தவர் வந்து ராமச்சந்திர தேவன். இவர் வந்து யாதவர் வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து வாராங்கல் பகுதி மீது படையெடுத்திருக்காரு. அப்போ வாராங்கல் அரசராக இருந்தவர் வந்து இரண்டாம் பிரதாப் பருத்துரன் அப்படிங்கிறவர். இவர் காக்கத்தியர் வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து துவாரக சமுத்திரம் அப்படிங்கிற இடத்துல அந்த பகுதியில் அரசராக இருந்தவர் மூன்றாம் வீர வள்ளாளன் அப்படிங்கிற அரசர். அவர் வந்து ஹொய்சாளர் வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து மதுரை பகுதியில் ஆட்சி செஞ்ச வீரபாண்டியன் அவரோட பகுதியிலையும் இவர் படையெடுப்பு நடத்தியிருக்காரு. வீரபாண்டியன் வந்து பாண்டிய மரபை சேர்ந்தவர், வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ இத்தனை பகுதிகளிலையும் இந்த அலாவுதீன் கில்ஜி அவர்கள் வந்து படையெடுத்திருக்காங்க. ஸோ அவங்களோட படையெடுப்பு வந்து தென்னிந்தியாவில் படையெடுப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12 முறைகளுக்கும் மேலாக மங்கோலியரோட படையெடுப்பை வந்து தடுத்து அவங்கள துரத்தி விட்டுருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தூர் அப்படிங்கிற படையெடுப்பு மேற்கொண்டு சித்தூர் மன்னர் ராஜாரத்தன் சிங்கை வந்து வென்றவர் இவர் தான். இதனால இந்த சித்தூர் ராணி என்ன பண்ணிட்டாங்க, அதாவது சித்தூர் ராணியான பத்மினி உள்ளிட்ட ராஜபுத்திர மகளிர்கள் எல்லாம், அதாவது அவங்களோட அரசர் வந்து தோல்வியுற்றாரு அப்படிங்கிறதுக்காக ஜவஹர் முறைப்படி தீக்குளிச்சு இறந்துடுறாங்க அந்த சித்தூர் பகுதியில் இருந்தக்கூடிய ராணி மற்றும் ராஜபுத்திர மகளிர். ஸோ இதன் அடிப்படையாக வச்சு, இந்த கதையை அடிப்படையாக வச்சு உருவான நூல் தான் வந்து பத்மாவதி காவியம் அப்படிங்கிற ஒரு காவியம். இது எழுதியவர் வந்து மாலிக் முகமது ஐஎஸ்சி, மாலிக் முகமது ஜெயசி அப்படிங்கிற அறிஞர் 1540 வந்து எழுதியிருக்காரு நூலை. கில்ஜி ஆதரித்த அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா அமீர் குஷ்ரு, அமீர் ஹாசன் தெல்வி அப்படிங்கிற இரண்டு அறிஞர்கள் ஆதரிச்சிருக்காரு. ஸோ இவர் காலத்தில் கட்டடக்கலை எப்படி சிறந்து விளங்கிருச்சு அப்படின்னா பாமத் கானா அப்படிங்கிற மசூதி கட்டியிருக்காரு. அலைதர் வாசா அப்படிங்கிற அதாவது குதுப் மினாரின் நுழைவாயிலையும் கட்டியிருக்காரு. சீரிக்கோட்டை கட்டியிருக்காரு. 1000 தூண்கள் கொண்ட அரண்மனையை கட்டியிருக்காரு. டெல்லி அருகே சிரி என்னும் நகரை நிர்மாணித்திருக்காரு. அப்புறம் மாலிக்காபூர் ராமேஸ்வரத்தில் பள்ளிவாசல் ஒன்றை கட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து அலாவுதீன் கில்ஜி அவர்களோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மசூதிகள், அரண்மனைகள் எல்லாமே. இப்படி இவ்வளோ சிறந்த அரசராக விளங்கிய அலாவுதீன் கில்ஜி அவர்கள் வந்து 1316 இறந்துட்டார். ஸோ இவருக்கு அப்புறமா வந்த சின்ன சின்ன சுல்தான்கள் பார்த்தோம் அப்படின்னா குதுப்தீன் முபாரக் ஷா, அப்புறம் நஸ்ருதீன் குஷ்ரு ஷா. ஸோ இவங்களோட என்ன ஆகுது அப்படின்னா கில்ஜி மரபு, கில்ஜி வம்சம் வந்து முடிவுக்கு வருது. ஸோ இந்த நஸ்ருதீன் குஷ்ரு ஷா வந்து கில்ஜி வம்சத்தோட கடைசி சுல்தான். இவர் வந்து திபல்பூர் ஆளுநரான காஷிம் மாலிக் இஷ்ருஷாவை கொன்று கியாசுதீன் துக்ளக் என்ற பட்டத்தோட அரியணை ஏறியவர். ஸோ இவரோட பார்த்தீங்க அப்படின்னா கில்ஜி மரபு, கில்ஜி வம்சம் வந்து முடிவுக்கு வந்துடுது.